உங்களுக்கு ஸ்ட்ரோக்கா, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்காவது பக்கவாதம் வந்திருக்கா, நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு அவங்களை அனுப்பிவிடுங்க. அவங்கள கண்டிப்பா இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு. அவங்கள 100% சரி பண்ணி கொடுக்குறேன்னு நான் சொல்லலை, ஆனா இன்னைக்கு இருக்கிற நிலைமையோட கண்டிப்பா அவங்களுக்கு இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்க முடியும். ஹாய், நான் doctor Jayachandran, Sun Hospital Madurai. நம்ம சன் ஹாஸ்பிட்டலில் ஸ்பைன் பேஷண்ட்ஸ் முதுகு தண்டுவடத்தில் disc bulge, disc protrusion, disc herniation, disc dehydration, listhesis இந்த மாதிரி எந்த கண்டிஷன் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு எந்த மருந்து மாத்திரையும் இல்லாமல் ஆப்ரேஷன் இல்லாமல் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற பேஷண்டோட பேர் இல்லாதா, வயசு 51 தான் ஆகுது. இவங்களுக்கு கடந்த 2 வருஷமாவே சிவியர் பேக் பெயின், 1 இயராக தாங்கவே முடியாத அளவு பேக் பெயின். எப்படின்னா ஒரு 2 ஸ்டெப் எடுத்து வச்சாங்கனாலே வந்து ரெண்டு காலுமே வந்து மதமதப்பாயிடும். பாதம் தரையில படுறதே தெரியாத அளவுக்கு மதமதப்பாயிடும். அந்த அளவு பாதிக்கப்பட்டு வந்திருக்காங்க. இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவுறது, காலை பிடிச்சு இழுக்கிற மாதிரி, இந்த மாதிரி ஃபுல்லாவே கஷ்டப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 20 ஹாஸ்பிட்டல்ஸ் மேல பார்த்திருக்காங்க. எல்லா ஹாஸ்பிட்டல்லையுமே அவங்களுக்கு மெடிசன்ஸ் கொடுத்திருக்காங்க, இல்ல ஆபரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் சர்ஜரி தான் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அவங்க ரிப்போர்ட்டை பார்த்தா யாருனாலும் அவங்களுக்கு ஆபரேஷன் தான் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு டிஸ்க் பல்ஜ், டிஸ்க் ப்ரொட்ரூஷன் இந்த மாதிரி கொஞ்சம் சிவியரா இருந்தது. மெயினா L4 L5 லெவலில் வந்து அந்த ஸ்பைனல் கேனலோட டயமீட்டர் வந்து வெறும் 6 mm தான் இருந்தது. அது ஒரு முக்கியமான ரீசன். நரம்பு அழுத்தம் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. நம்ம பேஷண்ட்ஸோட ரிவ்யூஸ் பார்த்துட்டு தான் நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வந்தாங்க. 10 டேஸ்ல கம்ப்ளீட்டாவே சரியாயிட்டாங்க. வரும்பொழுது அவங்க நடந்து படவே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, நடக்கவே முடியல அவங்களால. வித் சப்போர்ட்டோட தான் நடந்து வந்தாங்க. இப்போ 10 டேஸ்ல வேகமா விறுவிறுவிறு நடக்கிற அளவுக்கு மாறிட்டாங்க. எந்த சப்போர்ட்டும் இல்லாம ரொம்ப சாதாரண நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு வித் ப்ரூஃபோடய நாங்க காமிக்கிறோம். வந்தப்ப அவங்களுக்கு எடுத்த டெஸ்ட், ஃபைனல் டே அவங்களுக்கு எடுத்த டெஸ்ட் ரெண்டையுமே வந்து இந்த வீடியோ நான் ஆட் பண்றேன். நான் பாருங்க. எதுக்காக இந்த வீடியோ, உங்களுக்கு ஸ்பைன்ல என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வாங்க, உங்களுக்கு கம்ப்ளீட்டா சரி பண்ணி கொடுக்க ஹெல்ப் பண்றோம். அவங்க ரிவ்யூ வருது பாருங்க. Thank you. இது லதா அம்மாவோட MRI scan report. இது வந்து MRI ஸ்கேனோட பிக்சர். இதுதான் வந்து ஸ்பைனல் கெனால். இதோட டயாமீட்டர் மினிமம் ஒரு 10, 12, 15 இந்த மாதிரி மில்லிமீட்டர் இருக்கும். இவங்களுக்கு பாத்தீங்கன்னா L2 L3 9.9 mm இருக்கு, L3 L4 8.9 mm இருக்கு, L4 L5 6.3 mm இருக்கு, L5 S1 7.9 mm தான் இருக்கு. இதுதான் இவங்களோட முக்கியமான ஒரு பிரச்சனை. இதுதான் இவங்களுக்கு நரம்பு அழுத்தம் அதிகமாகி அதனாலதான் வந்து அவங்க நடக்கவே முடியாம இடுப்புல இருந்து காலுக்கு அதிகமா வலி பரவுனது, கால் மத மதப்பு எல்லாத்துக்குமே காரணம். பேஷண்ட் பேர் லதா, வயசு 50, டிசம்பர் 2023 எடுத்தது. Lumbar spine with whole spine screening. L2 L3, L3 L4, L4 L5, L4 L5 தான் 6.3 இருக்கு. நார்மலா 6.3 இருந்ததுன்னா வந்து கொஞ்சம் அதிகமான பாதிப்பு தான் அர்த்தம். அவங்களுக்கு சிம்டமும் மோசமா இருந்ததுன்னா, அதாவது சிம்டம்னா வலி பரவுறது, மத மதப்பு, நியூரலாஜிக்கல் டெபிசிட்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பா ஆபரேஷன் பண்ற அளவுக்கு அவங்களுக்கு மோசமா இருக்குன்னு அர்த்தம். இவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு அப்படிதான் இருந்தது. பெயின் அதிகமானதுனால, நரம்பு வலி அதிகமா இருந்ததுனால இவங்களால தூங்கவே முடியல. அதுவுமே ரொம்ப இவங்க கஷ்டப்பட்டிருக்காங்க. இது இம்ப்ரெஷன். L4 L5 லெவல்ல டிஸ்க் பல்ஜ் ஆகி டிஸ்க் ப்ரொட்ரூஷன் ஆகி ஹைப்பர்ட்ரோஃபி ஆகி ஸ்பைனல் கேனலை வந்து ஸ்பைனல் கேனல் நேரோயிங் அப்படின்னா ஸ்பைனல் கேனலோட பாதையை வந்து சுருக்கி இருக்கு. அதனால இடுப்புல இருந்து ரெண்டு காலுக்கு போற நரம்பையும் அழுத்தி அதோட சேர்த்து வலது பக்கமும் அதிகமா அழுத்திக்கிட்டு இருக்கு. அவங்களுக்கு சர்விக்கல் லெவல்லையும் கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்தது. பட் அவங்களுக்கு சிம்டமேட்டிக்கா அதிகமா பாதிப்பு இருந்தது வந்து லம்பார் லெவல்ல தான். இது அவங்க வந்தன்னைக்கு எடுத்தது. வந்தப்ப அவங்களுக்கு எல்லாமே 34, 32, 39, 42, 50, 44 இந்த மாதிரி இருந்திருக்கு. ரைட் சைடு 40 இருந்திருக்கு, லெஃப்ட் சைடு 35 இருந்திருக்கு. இது வந்தன்னைக்கு எடுத்தது. சிவியரா இருந்தது. அதனாலதான் அவங்களுக்கு காலில் பாத மதப்பு ரொம்ப அதிகமா இருந்தது. டிஸ்சார்ஜ் பண்றப்ப அவங்களுக்கு எல்லாமே சுத்தமாவே குறைஞ்சிருச்சு. ரைட் சைடு 14 ஆயிருச்சு, லெஃப்ட் சைடு 13 ஆயிடுச்சு. இது டிஸ்சார்ஜ் அன்னைக்கு எடுத்தது. கம்ப்ளீட்டாவே குறைஞ்சிருச்சு. 13, 11, 17, 12, 15 நல்லாவே குறைஞ்சிருச்சு. ரைட் சைடு 14 ஆயிடுச்சு, லெஃப்ட் சைடு 13 ஆயிடுச்சு. சோ இதுதான் ப்ரூஃப். வரும்பொழுது அவங்க இருந்த பெயினுக்கும் மத மதப்பும் சுத்தமா சரியாயிடுச்சு அப்படிங்கிறதுக்கான ஒரு பக்காவான ப்ரூஃப் இது.
என் பேர் லதாங்க. அப்புறம் ஊரு ஈரோடு. வயசு 52ங்க. 2 வருஷமா எல்லா ஆஸ்பத்திரி போய் பார்த்துட்டு எங்கேயும் நல்லா இல்லைங்க. புது வலி, அப்புறம் கால் மத மதப்பு, குமிஞ்சா நிமிஞ்சா படுக்கவே முடியாதுங்க. இந்த ஆட்டம் திருக்க முடியாது, அந்த ஆட்டம் திருக்க முடியாது. அந்த வலிக்கே காய்ச்சல் வந்துடும். இந்த சைடு அந்த சைடு மாற்றி மாற்றி வலிச்சுக்கிட்டே இருந்தது. அவங்க எல்லா பக்கமே போகிறதுல கொஞ்சம் தூரம் தான் போவேன், அப்படியே மதம் பாய்க்குது. கால் கால் 2 எட்டி வச்சாலும் மதம் பாயிரும். நிறைய 10-20 ஆஸ்பத்திரி பாட்டணுங்க. வலிக்குது வலிக்குதுன்னா ஊசி போடுறாங்க, மாத்திரை கொடுக்குறாங்க. தின்னு தின்னு எனக்கு மூஞ்சே எல்லாம் கருப்பாயிடுச்சு. அப்புறம் போய் எலும்பு டாக்டர்கிட்ட பார்த்துட்டு இப்படி ஆயிடுச்சுன்னபடி இது வந்து பிசியோதெரபி தான் பண்ணணும், நீ நாம அதெல்லாம் சரி பண்ண முடியாது, இல்லைன்னா ஆப்ரேஷன். உங்க விளம்பரம் பார்த்தோங்க. சரி அப்புறம் இங்கே வந்து பார்க்கலான்னு வந்து ரயிலு தான் வந்தவங்க. கொஞ்சம் கஷ்டமாக தான் வந்தானுங்க. நான் 2-3 மாசமா தூங்கவே இல்லைங்க. நல்லாவே கணக்கா இன்னைக்கோட 10 நாள் இங்கே வந்ததான் நல்லா தூங்கணுங்க. இது வலி பின்னாடி நான் L4 L5 disc பலதுன்னா பின்னாடி வலி மது மது பிறந்துங்க. இடுப்புலேருந்து கால் வரைக்கும் வலிச்சுக்கிட்டே இருந்தது. மாற்றி மாற்றி வலிக்குங்க.
மத மதப்பு இருக்கப்ப இப்ப
இல்லைங்க, நடந்து பார்த்தனுங்க, நல்லா இருக்கு நடக்கிறதுக்குங்க.
உங்களுக்கு இங்க மருந்து மாத்திரைகள் ஏதாவது கொடுத்தாங்களாமா?
ஒன்றுமே கொடுக்கலைங்க.
இங்க காலையில எத்தனை மணிக்கு உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிப்பாங்க?
காத்தால 8:30க்குங்க,
8:30க்கு ஆரம்பிச்சிடுறாங்க. நைட் எத்தனை மணி வரைக்கும் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க?
நைட்டுக்கு 8:30 வரைக்கும்.
8:30 வரைக்கும் கொடுக்குறாங்க. ஃபுல்லாக காலையிலேருந்து நைட் வரைக்கும் ஃபுல்லாக ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க.
ஆமாம் ஆமாங்க, லேடிஸ் ஆமாங்க.
இந்த லேடி டாக்டர், லேடி சிஸ்டர்ஸ் தானே பார்த்துக்கிறாங்க. எக்ஸசைஸ் தொடர்ந்து பண்ணுங்கம்மா, திருப்பி இந்த பிரச்சனை வரவே வராதுங்கம்மா.
ஆமாங்க சரி. மொதல் விட மேலெல்லாம் கனமாக வலியோடு இருந்தது. மேலெல்லாம் வலியே குறைஞ்சிருச்சுங்க.
இப்போ எப்படி இருக்கீங்க? ஆப்ரேஷன்லேருந்து தப்பிக்கணும் தான் இங்கே வந்தீங்க.
ஆமாங்க, நல்லா இருக்குதுங்க.